மணிப்பூரில் வன்முறை மீண்டும் அதிகரித்து வருவதால் 20,000 துணை ராணுவ வீரர்கள் விரைந்துள்ளனர். மணிப்பூரில் பைரன் சிங் தலைமையிலான பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. தங்களுக்கு பழங்குடியினர் அந்தஸ்து வழங்க வேண்டும் என மேத்தி சமூகத்தினர் நீண்ட காலமாக கோரி வருகின்றனர். இதனால் மேத்தி மற்றும் குக்கி சமூகத்தினர் இடையே மோதல் வெடித்தது. இது தொடர்ந்து வன்முறை கலவரமாக மாறி கடந்த 1.5 ஆண்டுகளாக இரு சமூகத்தினர் இடையே அடிக்கடி மோதல் வன்முறை நிகழ்வுகள் நடந்து வருகின்றன. அண்மையில் ஜிரிபாம் மாவட்டத்தில் ஆயுதம் ஏந்திய குக்கி சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் பாதுகாப்பு படையினருடன் சண்டையில் ஈடுபட்டனர். அதில் போராட்டக்காரர்கள் 10 பேர் கொல்லப்பட்டனர். இதனால் வன்முறை மீண்டும் தலை தூக்கியது. முதலமைச்சர், அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் வீடுகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்நிலையில் வன்முறை மீண்டும் அதிகரித்து வருவதால் 20,000 துணை ராணுவ வீரர்கள் மணிப்பூர் விரைந்துள்ளனர். கடந்த 10 நாட்களில் மாநிலம் முழுவதும் 90,000 பாதுகாப்பு படை வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பாதுகாப்பை பலப்படுத்துவது தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. மணிப்பூர் மாநில பாதுகாப்பு ஆலோசகர் குல்தீப் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனையில் ராணுவம், காவல்துறை மற்றும் நடுவண் பாதுகாப்பு படை அதிகாரிகள் பங்கேற்றனர். தற்போதைய நிலைமை குறித்து அவர்கள் ஆலோசனை நடத்தினர்.